சார் நம்ம கம்பெனி பேர் வந்து Ganesh Garments சார்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ்
பார்த்தீங்கன்னா வெறும் 3 ரூபா. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 ரூபா வரைக்கும் விற்கலாம். இந்த பீஸ் ஒரு 10 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபாய்க்கு பீஸ் இருக்குங்க. 3 ரூபா, 5 ரூபாங்க. நம்ம கிட்ஸு, மென்ஸு, லேடிஸ்னு எல்லாமே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 700 ஸ்டைல் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
டிஷர்ட் மாடல் பாருங்கள், எத்தனை மாடல்ஸ் இருக்குது.
ஷார்ட்ஸு பர்முடா மாடல் பாருங்கள், எவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாமே பர்முடா, இதெல்லாம் பேண்ட்டு ஃபுல்லாக இத்தனை மாடல் வந்து பேண்ட்டோட மாடலு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வெறும் ஒரு 5000 ரூபாய் இருந்தால் போதும் சார். 5000 ரூபாயில் இருந்தால் கூட நீங்கள் ஒரு டபுள் ப்ராஃபிட் எடுக்கலாம். 5000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் கூட நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
ஷார்ட்ஸ்லாம்
பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாயிலேருந்து இருக்குது சார். பிளாசோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குது சார். நிறைய பிளாசோ டாப்ஸு பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் டைப்பு, நார்மல் டைப்பு எல்லா வெரைட்டி இருக்குது சார். 3/4 வேணால் 3/4, கேர்ள்ஸ்க்கு 3/4, இதெல்லாம் கேர்ள்ஸ் லேடிஸ் 3/4. சார் நம்ம கம்பெனி பேர் வந்து Ganesh Garments சார்.
சார்ங்க
நம்மளது எங்கே லொக்கேட் இருக்குன்னா அவினாசியில் இருக்குங்க. திருப்பூர் பக்கத்தில் அவினாசி. அவினாசிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே கம்பெனி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸு, மென்ஸு, லேடிஸ்னு எல்லாமே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 700 ஸ்டைல் நம்ம இருக்கிறோம்.
சேல் பண்ணிட்டு
சில கிட்ஸில் பார்த்தீங்கன்னா T-shirt, track pant, shorts, 3/4 set எல்லாமே இருக்குது சார். கிட்ஸுக்கு உண்டான இன்னர் வேறு. அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் எடுத்துக்கிட்டிங்களா, லேடிஸில் நைட்டி இருக்குங்க, இல்லை டாப்ஸ் இருக்குதுங்க, குர்த்திஸ் இருக்குங்க, leggings, jeggings, Patiala, night shirt, உங்களுக்கு எல்லா வெரைட்டி இருக்குங்க சார். அப்புறம் மென்ஸில் பார்த்தீங்கன்னா பர்முடா ஷார்ட்ஸ் இருக்குங்க, 3/4 இருக்குங்க, ட்ராக் பேண்ட் இருக்குங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லைக்ரா எல்லா வெரைட்டி இருக்குது சார். நீங்கள் ஜஸ்ட்டு செய்ய வேண்டியது வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணாவே நம்மளுடைய கேட்லாக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ்ஸு, லொக்கேஷனு எல்லாமே மேப்போட வந்துடும்.
லிங்க் வந்துருங்க.
நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து வெறும் 3 ரூபாயிலேருந்து இருக்குது. முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணுறோங்க. எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தாங்க. மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு எடுத்தாலுமே நீங்கள் ஒரு டபுள் தீபாவளிக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நீங்கள் ஆல்ரெடி நம்ம எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை, நம்ம புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள்.
ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஃபுல்லாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எடுத்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா கூட அதை வந்து 20 ரூபாய் எடுக்கலாம்.
டபுள் ப்ராஃபிட்
மற்ற இடத்துக்கும் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா 5 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 13 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா அப்படின்னு விற்பாங்க. எங்கிட்ட ரொம்ப ரொம்ப ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 ரூபா. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 ரூபா வரைக்கும் விற்கலாம். இந்த பீஸ் ஒரு 10 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபாய்க்கு பீஸ் இருக்குங்க. 3 ரூபா, 5 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுள் ப்ராஃபிட். இதில் 20 ரூபாய்க்கு நீங்கள் கண்டிப்பாக சாலிடாக சேல் பண்ணலாம். நீங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு எடுக்கிறது 5 பீஸ் 100 ரூபான்னு விற்கலாம். இல்லைன்னா 3 பீஸ் 100 ரூபான்னு விற்கலாம். நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விற்கலாம். எல்லாமே டபுள் ப்ராஃபிட் எடுக்கலாம். 10 ரூபாங்க. அடுத்து இந்த மாதிரி மாடல் எல்லாம் கம்மி கம்மி ரேட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி சீப் அண்ட் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டபுள் ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஒரு
மற்ற இடத்துல நீங்கள் எடுத்தால் அதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். 5 ரூபா மற்ற இடத்துக்கும் நம்மளுக்கு 5 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 11 ரூபாங்க. இந்த மாடல் 11 ரூபாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் 13 ரூபாங்க. அடுத்து பிளைன் ஷார்ட்ஸ் 13 ரூபாங்க. இப்படி நிறையா வெரைட்டி இருக்குது சார். இது எல்லாமே வெரைட்டி சார். இது எல்லாமே ஸ்டைல். கிட்ஸுக்கு மட்டுமே இங்கே பாருங்கள் எத்தனை மாடல்ஸ் வச்சுக்கிறோம் பாருங்கள். கிட்ஸுக்கு மட்டுமே உங்களுக்கு எல்லாமே. இது போக இந்த ஹேங்கரில் 250 ஸ்டைலு.
கிட்ஸுக்கு மட்டும் இருக்குங்க.
மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 300 ஸ்டைல் இருக்குங்க. லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா 150. நிறையா வெரைட்டி ஸ்டைல்ஸு. நீங்கள் கேட்லாக் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். அந்த அளவுக்கு ஸ்டைல்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு கடைக்கு தேவையான நீங்கள் ஒரு 10 இடத்த சுற்றி சுற்றி போய் ஒவ்வொரு இடத்தையும் இன்னர் வேருக்கு தனியாக போகணும், டிஷர்ட்டுக்கு தனியாக போகணும், கிட்ஸுக்கு தனியாக போகணும், மென்ஸுக்கு தனியாக போகணும், லேடிஸ் தனியாக, இப்படி எங்கேயுமே நீங்கள் தேவை ஒரே இடத்துல எல்லாமே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் நீங்கள் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணி கூட ப்ரைஸ் வந்து அவங்களோட 5 ரூபா 10 ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
நம்ம பாருங்க,
கண்டிப்பாக நீங்கள் நம்மளுக்கு ஜாஸ்தியாகவே இருக்காது. நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். நம்மளது வந்து என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்ட்ரி நம்ம ஓனாக ப்ரொடக்ஷன் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த ப்ரைஸ் கொடுக்குது. இது எல்லாமே பாருங்கள், கிட்ஸுக்கு எத்தனை மாடல்ஸ் கலெக்ஷன் இருக்கும். யாருமே இத்தனை ஸ்டைல் வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் திருப்பூர்லேயே சுற்றி கூட பாருங்கள், ஒவ்வொரு ஆளும் 10 பேர் 10 ஸ்டைல் 5 ஸ்டைல் தான் வச்சுருப்பாங்க. நம்ம கிட்ஸுக்கே 250 ஸ்டைல் வச்சுக்கிறோம். இது எல்லாம் போக இங்கே பாருங்கள் இத்தனை ஸ்டைல். இது எல்லாமே கிட்ஸோட ஸ்டைல் தான். இங்கே எல்லாமே ஸ்டாக் வச்சு ஹுட்டீஸ்லாம் பாருங்கள் வெறும் 47 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். யாருமே தர மாட்டாங்க. ஹுட்டீஸு வெறும் 47 ரூபாய்க்கு தரோம் ஹுட்டீஸு. அப்போ நீங்கள் என்ன நீங்கள் நினச்சி பாருங்கள் எவ்வளோ சீப் அண்ட் ப்ரைஸில் கொடுக்கும் பாருங்கள். ஒவ்வொரு மாடல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் ரேட்டை கேட்க கேட்க உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு கம்மி ப்ரைஸு. நீங்கள் வீடியோவில் சொல்கிறாங்க, நேரில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
அதே ப்ரைஸ் தான்.
கண்டிப்பாக குவாலிட்டி வைஸ் நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம 100% குவாலிட்டிங்க. நம்மளுக்கும் மற்ற மார்க்கெட்டுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். குவாலிட்டி வைஸ் நாங்கள் காம்ப்ரமைஸே ஆக மாட்டோம். அந்தளவுக்கு குவாலிட்டிக்கு வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம கம்பெனிக்குள்ளேருந்து இங்கே சேல்ஸுக்கு வருதுன்னா அந்த ப்ராடக்ட் வந்து நாங்கள் செக் பண்ணி எல்லாமே பக்காவாக பேக் பண்ணி ஒரு டேமேஜ் பீஸோ இல்லை ஒரு கரெக்ஷன் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராமல் தான் நம்ம பார்த்து நீட்டாக பேக் பண்ணி கொடுப்போம். எல்லாமே 10 பீஸ் 10 கலர் எல்லாமே பிராண்டட் மாதிரியே சூப்பராக குவாலிட்டி ஸ்டிச்சிங் எல்லாமே இருக்கும். ஒரு ஒரு சைஸுக்கும் 10 10 பீஸ் 10 கலர் வந்துருங்க. இது பாருங்க 13 ரூபா சார். இந்த ஷார்ட்ஸு 13 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஷார்ட்ஸு 13 ரூபாங்க. எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா டபுள் ப்ராஃபிட் விற்கலாம். கம்மியாகவே விற்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 15 ரூபானா 30 ரூபாய்க்கு விற்கலாங்க. நீங்கள் டபுள் ப்ராஃபிட் தான். எல்லாம் எதுவுமே உங்களுக்கு லாஸுங்கிறதே கிடையாதுங்க. சின்னதாக ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பண்ணுறீங்கனாலும் கண்டிப்பாக ஒரு ஆன்லைனில் சேல் பண்ணுறோம், நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம ஒரு சேல் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம ஒரு வருமானம் அதிகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் எல்லாமே டபுள். நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி இந்த நான் டெய்லி உன்னுடைய கேட்லாக்கை அப்டேட் பண்ணிங்களாவே உங்களுக்கு எந்த ஸ்டைல் போகும்னு போட்டு விட்டீங்களா கூட டெய்லி ஒரு 500 ரூபா 1000 ரூபா நீங்கள் ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு ஆன்லைன் பண்ணலாம், இல்லை நீங்கள் வீட்டில் வச்சு சேல் பண்ணால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுக்கலாம், இல்லை உங்கள் ரிலேஷன் கொடுக்கலாம், இல்லை ஆன்லைன் ஏதோ ஒரு மீஷோ பண்ணலாம், எதோ வேணால் பண்ணலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கண்டிப்பாக இதெல்லாம் 15 ரூபா தான், வெறும் 15 ரூபாங்க.
பாருங்க,
இந்த ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு வரைக்கும் போடலாம். லூப் நெட்டு ஹெவி GSM. இதெல்லாம் பாருங்கள், ஸ்டிச்சிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளைண்ட்டுங்கிற பேச்சே கிடையாது. எதுவுமே கம்ப்ளைண்ட் வர ஸ்டிச்சிங்லாம் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாமே அதுக்குண்டான ஸ்டிச்சிங் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாங்க. Printed surplus shorts. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேர்ள்ஸ் ஷார்ட்ஸு வெறும் 20 ரூபாங்க. அடுத்து இந்த ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாங்க. இப்படி நிறைய கலெக்ஷன் 20 ரூபாங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். கண்டிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் ப்ராஃபிட் எடுக்கலாம். இதெல்லாம் வெறும் 20 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா சார். நீங்கள் மற்ற இடத்த கம்பேர் பண்ணி பாருங்கள். நிறைய நிஜமாக சொல்கிறேங்க, நீங்கள் எத்தனை கம்பெனி வேணால் விசாரித்து பாருங்கள். Ganesh Garments மாதிரி ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 21 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டில் வெறும் 22 ரூபா கொடுப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப சீப்புன்னா அடாஸ் பீஸு, மிஸ்டேக் பீஸு அந்த மாதிரி வேணால் ரொம்ப 20 ரூபா 15 ரூபா கொடுப்பாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம பார்த்து பார்த்து நீங்கள் எனி கம்ப்ளைண்ட்டு நான் கேரண்டியாக சொல்கிறேன். நான் வீடியோவுக்காக சொல்லிங்க, நான் கேரண்டியாக சொல்கிறேன். எங்கள் கம்பெனி பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் டேமேஜோ ஒரு பீஸ் கலர் போகிறதோ இல்லை ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுத்து மாற்றிக்கலாம். இல்லை அப்படி ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் பணமே கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி நான் கேரண்டியாக தரேன்.
இல்லை
இது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு வெறும் 22 ரூபாங்க. அடுத்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாங்க. 8 வயசு வரைக்கும் போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா 2, 4, 6 வயசு வெறும் 22 ரூபா. டிஷர்ட்டு வந்து நம்மகிட்ட ஹாஃப் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாயிலிருந்து இருக்குங்க. நீ மென்ஸு ஷார்ட்ஸ்லாம் கேட்டிங்கன்னா வெறும் 40 ரூபாயிலிருந்து இருக்குது. 40ங்க, 44, 48, 50, 55, 60, 65, 73 ரூபா வரைக்கும் இருக்குது சார் ஷார்ட்ஸு. நிறையா டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்குங்க. மென்ஸ் டிஷர்ட் 50, 55, 60, 65, 70 எல்லா ரேஞ்சில் இருக்குங்க. மென்ஸ் ட்ராக் பேண்ட்டில் வெறும் 70 ரூபாயிலேருந்து இருக்குங்க. இப்படி நிறைய collection.
இருக்கு.
Ladies T-shirt, ladies track pant இருக்குது, ஷார்ட்ஸு 3/4 இப்படி ஒரு ஸ்டைலு எந்த ஸ்டைலுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா ஸ்டைலுமே நம்ம ஸ்டாக் மட்டுமே எவ்வளோ வச்சுக்கிறோம் பாருங்கள். கிட்ஸுக்கு மட்டுமே ஷார்ட்ஸ் ஐட்டமே கிட்டத்தட்ட 30,000 பீஸ் வச்சுக்கிறோங்க. ஷார்ட்ஸ் இது எல்லாமே பூரா கிட்ஸு ஷார்ட்ஸு. டிஷர்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ பீஸ் ஸ்டாக் வச்சுக்கிறோம்னு. டிஷர்ட்டு ஷார்ட்ஸு செட்டு வேணால் செட் எடுத்துக்கலாம், டிஷர்ட் வேணால் தனியாக எடுத்துக்கலாம், பேண்ட் வேணால் எடுத்துக்கலாம், ஷார்ட்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லைங்க. ஒரு இடத்த போயிட்டு நீங்கள் செட்டு வேணும், எனக்கு செட்டு தான் சேல் ஆகுது, எனக்கு டிஷர்ட் தான் தனித்தனியாக வேணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரே இடத்தே இருக்குதுங்க. இதில் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸில் வெறும் 23 ரூபாங்க. அடுத்து பேண்ட்டு, கப் பேண்ட்டு 8 சைஸ் வரைக்கும் சார், வெறும் 23 ரூபா.
23 ரூபா தான் சார்.
டிஷர்ட் பாருங்கள், எந்த மார்க்கெட்டில் வேணால் சுற்றி பாருங்கள், 23 ரூபாய்க்கு டிஷர்ட் கிடையவே கிடையாது சார். கண்டிப்பாக சொல்லுவேன். ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெளியில் 35 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாய்க்கு நீங்கள் இந்த டிஷர்ட்லாம் கண்டிப்பாக 50 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். அது surplus T-shirt sir, export surplus ஃபேப்ரிக்கில் பண்ணுறதுங்க. வெறும் 23 ரூபாய்க்கு தரேங்க பாருங்கள். அடுத்து ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6-8 வயசு வரைக்கும் போடலாங்க, வெறும் 23 ரூபாங்க. இது ஷார்ட்ஸ் பாருங்கள், 6, 8, 10 வயசு வரைக்கும் 23 ரூபாங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாங்க. எல்லாமே 10 பீஸ் 10 கலர் வந்துடும் சார். எதுவுமே வந்து 5 கலர் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே 10 பீஸ் 10 கலர். எதை எடுத்துக்கிட்டீங்களாங்க உங்களுக்கு 10 பீஸ் 10 கலர் வந்துருங்க. இப்படி எல்லா வெரைட்டியுமே இருக்குது பாருங்கள். கப் பேண்ட்டு 23 ரூபாங்க. நியூ பார்னுக்கெலாம் செட்டு ப்ரீமியம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க. இந்த மாதிரி 25 பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க.
ரூபாங்க.
அடுத்து ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 25 ரூபாங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க.
அடுத்து இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க. இது கப் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபாங்க. இப்போ 4 சைஸு உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் குவாலிட்டி எப்படி இருக்கும், என்ன சைஸ் இருக்குன்னு ஒவ்வொரு கம்பெனியிலும் ஒவ்வொரு மாதிரி சைஸ் வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸும் வெளியில் கம்பெனியில் ஒரு சைஸ் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து பார்த்தா தான் ஒரு ஐடியா கிடச்சிடும். நெக்ஸ்ட் டைமில் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைமுங்கும் போது கண்டிப்பாக விசிட் பண்ணி நீங்கள் குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணி உங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, நம்ம கம்பெனிக்கு என்னென்ன செட் ஆகும் அப்படின்னு நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்களா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கப் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க. இந்த மாதிரி கேர்ள்ஸோட சர்ப்ளஸ் பேண்ட்டு 25 ரூபாங்க. கிட்ஸோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க. டிஷர்ட்டு பாருங்கள், சர்ப்ளஸ் டிஷர்ட்டு வெறும் 27 ரூபாங்க. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இது கேர்ள்ஸோட ஃப்ளவர் பேண்ட்டு. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தால் இது எல்லாமே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா set top and bottom set வெறும் 30 ரூபாய்க்கு தரேன் சார். வெறும் 30 ரூபா தான் டாப் அண்ட் பாட்டம் செட்டு. பாருங்களா, 12 வயசு போடலாம் சார். 12 வயசு ஒரு 10 12 14 வயசு வரைக்கும் போடலாம். வெறும் 30 ரூபா தான் சார். வெறும் லூப் நெட்டு GSM loop net ஃபேப்ரிக்கில் சம்ல பண்ணுறோம்.
300 GS
வெறும் 30 ரூபாய்க்கு தரேங்க. இதில் பாருங்கள் பிரிண்டட் அதுலேயே வெறும் 30 ரூபா தாங்க. இது டிஷர்ட்டு, கேர்ள்ஸ் டிஷர்ட்டு ஒரு 4 6 8 வயசு வரைக்கும் போடலாங்க. வெறும் 30 ரூபா தாங்க. அடுத்து ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டு வெறும் 30 ரூபாங்க. சர்ப்ளஸ் பேண்ட்டு 6 8 10 வயசு வரைக்கும் போடலாங்க. வெறும் 30 ரூபாங்க. இப்படி செட்டு வேணும், டிஷர்ட் வேணுன்னா வெறும் 32 ரூபாங்க. நல்லா பிராண்டட் மாதிரி வேணும்னா இப்படி நிறையா கலெக்ஷன் இருக்குது சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 10 12 வயசு வெறும் 30 ரூபா தாங்க சார். இப்படி கலெக்ஷன் நிறையா பாருங்கள். டைட்ஸ் வெறும் 30 ரூபா தாங்க. அடுத்து டிஷர்ட்டு, சர்ப்ளஸ் டிஷர்ட்டு வெறும் 30 ரூபாங்க. இந்த மாதிரி பாய்ஸோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாங்க. டிஷர்ட்டு பாருங்கள், இது சேம் கலரு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் 30 ரூபா தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு வெறும் 30 ரூபா தாங்க. இது பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 28 ரூபா. இப்படி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. சர்ப்ளஸ் வேணுன்னா சர்ப்ளஸ்லேயும் இருக்குங்க, ப்ரொடக்ஷனில் வேணால் ப்ரொடக்ஷனில் இருக்குது, எல்லாம் சார்.
வெரைட்டி இருக்குங்க.
இது பார்த்து சர்ப்ளஸ் வெறும் 35 ரூபாங்க. ஸ்டைப்ஸ் டிஷர்ட்டு சர்ப்ளஸ் வெறும் 32 ரூபாங்க. இது பாருங்க ஃபேன்சியாக கேர்ள்ஸ் ஃபுல் ஸ்லீவ் வேணுமா 35 ரூபாங்க. பாய்ஸோட ஃபுல் ஸ்லீவுங்களா வெறும் 35 ரூபா. பாய்ஸ் சேம் கலர் 6 8 10 வயசு வரைக்கும் வெறும் 35 ரூபாங்க. இப்படி கலெக்ஷன் நிறைய பாருங்கள். லைக்ரா ஷர்ட்ஸ் வேணுங்களா? லைக்ரா ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப்ரி ஷர்ட்ஸ் வேணுங்களா? வெறும் 40 ரூபாங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க. பாய்ஸோட மேட்டி ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க. இப்படி ஜிப்போட ஷார்ட்ஸே பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்க. ஜிப்பு 8 10 12 14 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா. இப்படி நிறையா கலெக்ஷன். ஃப்ராக் வேணுமா? ஃப்ராக் எடுத்துக்கலாங்க. ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்க. குழந்தைங்க ஃப்ராக்கு வெறும் 40 ரூபாங்க சார். இப்படி இதெல்லாம் ஸ்டைல் போக இப்போ செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க. சர்ப்ளஸ் 40 ரூபா தாங்க.
செட்டு
இது போக இன்னும் ஃபேன்சியாக உங்களுக்கு செட்டு வேணுமா? செட்டு பாருங்கள், சூப்பராக top and bottom set, top and bottom set வெறும் 130 ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பாலி ஷார்ட்ஸுங்க வெறும் 55 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாய்ஸோட வீநெக் டிஷர்ட்டு, கேர்ள்ஸோட செட்டு பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக top and bottom night set. இப்படி செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபாங்க. டாப் அண்ட் பாட்டம் செட்டு. இப்படி கலெக்ஷன் ஸ்டோன் டிஷர்ட்டு ஃபேன்சியாக வேணுமா பார்த்தீங்கன்னா வெறும் 52 ரூபாங்க.
இப்படி ஷார்ட்ஸு பாருங்க, கேர்ள்ஸோட டிஷர்ட் வெறும் 50 ரூபாங்க. ஃபேன்சியாக பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப் டிஷர்ட் வெறும் 40 ரூபாங்க. பாய்ஸோட ரவுண்ட் நெக் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க. இப்படி கலெக்ஷன் நிறையா இருக்குது சார். நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இது போக இன்னும் இங்கே ஸ்டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் இந்த மாதிரி ஜெர்சி டைப் டிஷர்ட்னா Set, top and frock இப்படி எல்லா வெரைட்டி இருக்குது சார்.
shirt.
நம்மகிட்ட இல்லாத ஐட்டமே கிடையாது. இதில் பாய்ஸ் செட்டுங்க பார்த்தீங்கன்னா 110 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டு கேர்ள்ஸ் செட்டு பார்த்தீங்கன்னா 110 ரூபாங்க. இது கேர்ள்ஸோட set top and bottom set 145 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி பாப்கார்ன் ஆப்சலி பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபாங்க. இப்படி பாப்கார்ன் ஷார்ட்ஸ் வேணுன்னா பாப்கார்ன் ஷார்ட்ஸ் இருக்குது. இப்படி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் செட்டு 85 ரூபாங்க. இது போக கிரிண்டல் ஷார்ட்ஸுங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பைடர்மேன் ஷார்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபா சார். இப்போ பார்த்தீங்கன்னா மென்ஸ் வேர் வந்துக்கிறோம். மென்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையா கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது பாருங்கள். எவ்வளோ men's track pant, shorts, 3/4 T-shirt model பாருங்கள், எத்தனை மாடல்ஸ் இருக்குது. ஷார்ட்ஸு பர்முடா மாடல் பாருங்கள், எவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாமே இதெல்லாம் பேண்ட்டு ஃபுல்லாக இத்தனை மாடல் வந்து பேண்ட்டோட மாடலு. நம்ம நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வெறும் ஒரு 5000 ரூபா இருந்தால் போதும் சார். 5000 ரூபாயில் இருந்தால் கூட நீங்கள் ஒரு டபுள் ப்ராஃபிட் எடுக்கலாம். 5000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் கூட நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாயிலேருந்து இருக்குது சார். 40 கண்டிப்பாக நீங்கள் 80 ரூபாய்க்கு விற்கலாம் சார். நீங்கள் மார்க்கெட்டில் 100, 120 எல்லாம் விற்கிறாங்க. நீங்கள் ஒரு 80 ரூபாய்க்கு வைங்க, உங்களுக்கு டபுள் ப்ராஃபிட்டுங்க சார். 45 ரூபாய்க்கு ஷார்ட்ஸ் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் XXL free size பாருங்கள், வெறும் 45 ரூபா தாங்க சார். 45 ரூபா, 60 ரூபாய்க்கு பாருங்கள், 3 சைஸுங்க, XL, XXL, XXL எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க சார். இதெல்லாம் வெறும் 60 ரூபா தாங்க சார். பாருங்கள் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா தாங்க. மேட் 3 சைஸ் வந்துருக்கு, XL, XXL, XXL. இதுவும் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வந்துருக்கு, XL, XXL, XXL. Military வேணா மிலிட்ரி எடுத்துக்கலாம், XL, XXL, XXL. Military shorts இது ஒரு டைப்புங்க, XL, XXL, XXL. இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப்பு பார்த்தீங்கன்னா 3 size, XL, XXL, XXL வெறும் 60 ரூபா தான் சார். நீங்கள் எந்த மார்க்கெட்டில் வேணால் சுற்றி பாருங்கள் சார், யாருன்னா கேட்டு பாருங்கள், எந்த மேனுஃபேக்சரர் இந்த ப்ரைஸ் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக சொல்கிறேங்க. நம்ம வந்து மற்ற கம்பெனியில் கம்பேர் பண்ணிங்க 5 ரூபா கம்மியாக இருக்குங்க. நீங்கள் மற்ற இடத்துல 60, 65, 65, 70 அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை, ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணலாம் வெறும் 60 ரூபாய்க்கு கொடுக்குறேன். XL, XXL, XXL வரைக்குமே வெறும் 60 ரூபா தாங்க சார். நீங்கள் எந்த மாடல் வேணால் காட்டன் வேணால் எடுத்துக்காங்க, காட்டன் வெறும் 60 ரூபா தாங்க சார். இது பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாங்க சார், வெறும் 50 ரூபாங்க. இந்த பாருங்க 50 ரூபா செக்குடு ஷர்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாங்க. கட்டன் ஷூ மாடலு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா. பிரிண்டட் ஷர்ட்ஸுங்க இதெல்லாம் செக்குடு ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாங்க. இதில் பாரு கட் டிசைன் வேணால் எது வேணால் எதை வேணால் எடுத்துக்காங்க சார், வெறும் 60 ரூபா தாங்க சார். இது பாருங்கள் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வே ஷார்ட்ஸ் வெறும் 60 ரூபா தான் sir. XL, XXL, XXL. இது செக்குடு ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா. பாரு ரேட்டு டவுட்னா பார்த்துக்காங்க, வெறும் 60 ரூபா தாங்க சார், வெறும் 60 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஷார்ட்ஸ் வேணுமா, வெறும் 60 ரூபா sir. Printed shorts XL, XXL, XXL வெறும் 60 ரூபா. இந்த ஷார்ட்ஸ் பாருங்கள் வெறும் XL, XXL, XXL வெறும் 60 ரூபாங்க. இந்த ஷார்ட்ஸ் பாருங்கள் XL, XXL, XXL 60 ரூபா. எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் நீங்கள் கொண்டு போய் நீங்கள் டபுள் ப்ராஃபிட் பண்ணலாம். நீங்கள் 100 ரூபாய்க்கு விற்கலாம், 120 ரூபாய்க்கு விற்கலாம். உங்கள் எக்ஸலுக்கு ஒரு ரேட்டு, டபுள் எக்ஸல், நீங்கள் எல்லாமே டபுள் ப்ராஃபிட். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஒரு 5000 ரூபா இருந்தால் போதுங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பிளான் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் மோசமே போகாதுங்க. நீங்கள் எடுத்தால் நீங்கள் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் 10,000 ரூபாய் சேல் பண்ணுங்க. அடுத்தடுத்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சீப்புன்னு நீங்கள் மற்ற இடத்துல மற்றவங்க சேல் பண்ணுறாங்க 100 ரூபாய்க்கு விற்கிறேன், நீங்கள் 80 ரூபா கொடுங்க. 50 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் 80 ரூபா கொடுத்தாலும் நீங்கள் ஈஸியாக சேல் பண்ணிட்டு மறுபடியும் ஒருத்தர் பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா, 65 ரூபா, 70 ரூபா, அது மாதிரி எல்லா ரேஞ்சில் இருக்குங்க பேண்ட்டு. இங்கே பாருங்க, பாய்ஸ் மென்ஸோட பேண்ட்டு வெறும் 65 ரூபாயிலேருந்து இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸோட பேண்ட்டு இதெல்லாம் 80 ரூபா தாங்க. பிரிண்டட் பேண்ட்டு வெறும் 80 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸோட பேண்ட்டு கப்பு இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டன் ஷூ மாடல் வெறும் 80 ரூபா தாங்க. இப்படி நிறைய டூ வே பேண்ட்லாம் வெறும் XL, double XL, triple XL பெரிய சைஸுங்க சார் பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாங்க. இப்படி நிறையா கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு எந்த பேண்ட் வேணுமோ எடுத்துக்கலாம். மிலிட்ரி வேணால் எடுத்துக்கலாம், கார்கோ பேண்ட் வேணால் எடுத்துக்கலாம். பாருங்க ஸ்டைல்ஸ் பாருங்கள், கார்கோ பேண்ட் வேணுமா எடுத்துக்கலாங்க, பட்டன் பேண்ட் வேணால் எடுத்துக்கலாங்க. எல்லா வகையான பேண்ட் இருக்குங்க. பாப்கார்ன் பேண்ட் வேணுமா, கிரிண்டல் பேண்ட் வேணுமா, டூ வே பேண்ட் வேணுமா, உங்களுக்கு என்ன ஸ்டைல் எல்லாமே இருக்குது. டிஷர்ட்லாம் நீங்கள் கேட்டிங்களா ரொம்ப உங்களுக்கே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. வெறும் 50 ரூபாய் டிஷர்ட் தரேங்க சார். எக்ஸ் நீங்கள் சைஸ் எல்லாமே மற்ற இடத்துல சொல்லுவாங்க எல்லாம் சின்ன குட்டி சைஸாக இருக்கும், பாய்ஸோட சைஸாக இருக்கும். நம்மக்கிட்ட அப்படி கிடையாது, பெரிய சைஸுங்க. வெறும் 50 ரூபாங்க. L, XL, double XL, triple XL வரைக்குமே வரும் சார். வெறும் 50 ரூபாங்க. இதெல்லாம் டிஷர்ட்டு வெறும் L, double XL, triple XL வரைக்கும் இருக்குது சார். 10 பீஸ் 10 கலர் வெறும் 50 ரூபாங்க சார். கலர் பாருங்கள், எந்த மாதிரி சார்ட் இருக்கும், கலர் சார்ட் பாருங்கள். 10 பீஸ் 10 கலர் வந்துருங்க. எல்லாமே பிராண்டட் மாதிரி இருக்கும். சைஸ் வந்து சின்ன சைஸ் கிடையாது சார், எல்லாமே பெரிய சைஸ். இதெல்லாம் பாருங்கள், எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 3 சைஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. இது பாருங்கள் 55 ரூபா தான், வெறும் 55 ரூபாங்க. காலர் செட்டு 10 கலரு சேம் கலர் காலரோட வருங்க, வெறும் 90 ரூபாங்க. நீங்கள் ஸ்டைல் பாருங்கள், எத்தனை ஸ்டைல் வெரைட்டி. ஹுட்டிஸ் வேணுமா, ஹுட்டிஸ் வேணால் எடுத்துக்கலாம் சார். எல்லா வெரைட்டி இருக்குது சார். நம்ம பாப்கார்ன் வேணுமா, பாப்கார்ன் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்லீவ் வேணுமா, ஃபுல் ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. கட்டன் ஷூ மாடல் வேணுமா, கட்டன் ஷூ மாடல் வேணுமா எடுத்துக்கலாம். இது காலர் வேணுமா, ட்ரைஃபிட் காலரு பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி. ரவுண்ட் நெக் வேணுமா, 10 பீஸ் 10. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 10 பீஸ் 10 கலர். எதை எடுத்துக்கிட்டீங்களா நீங்கள் 10 பீஸ் 10 கலர் தாங்க. இது எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாக் எல்லாமே. ட்ராக் பேண்ட்டு, ஷார்ட்ஸு, 3/4 பாருங்க. கலர் எப்படி இருக்குன்னு நிறையா கலர் பாருங்கள். இதெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் மிலிட்ரிக்கு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கலர் பாருங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். பேண்ட் எடுத்துட்டிங்கன்னா 10 பீஸ் 10 வெரைட்டி நிறையா இருக்குது சார் நம்மகிட்ட. இல்லாத ஸ்டைலே கிடையாது நம்மகிட்ட. கிட்ஸு, மென்ஸு, லேடிஸு எல்லா வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் லேடிஸுன்னு பார்க்கலாம், நிறையா வெரைட்டி இருக்குது, அதில் பார்க்கலாம். மென்ஸு ஸ்டாக் இது எல்லாமே பாருங்கள். நீங்கள் லைனாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக பேண்ட்டு தாங்க, இது ஃபுல்லாக ஷார்ட்ஸுங்க. வெரைட்டி நிறைய இருக்குது சார். நான் டிஷர்ட் பாருங்கள், எத்தனை மாடல். உங்களுக்கு பாப்கார்ன் வேணால் பாப்கார்ன், ட்ரெண்டி, நரோட்டோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா வெரைட்டி இருக்குது சார். நம்ம லேடிஸ் வேறு வந்துக்கிறோம். லேடிஸில் பார்த்தீங்கன்னா நிறையா டாப்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாயிலேருந்து இருக்குங்க. 100 ரூபா, 110, 120, 130, கிட்டத்தட்ட 400 ரூபா வரைக்கும் இருக்குங்க சார். குர்த்திஸ் நிறைய வெரைட்டி இருக்குது. நைட் செட் வேணால் நைட் செட் எடுத்துக்கலாம். பிளாசோ வேணால் பிளாசோ எடுத்துக்கலாம் சார். பிளாசோ இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா டாப்ஸ் இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாப்ஸ் நிறையா கலெக்ஷன் இருக்குது. சார் பிளாசோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குது சார். நிறைய பிளாசோ, டாப்ஸு பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் டைப்பு, நார்மல் டைப்பு எல்லா வெரைட்டி இருக்குது சார். 3/4 வேணால் 3/4, கேர்ள்ஸுக்கு 3/4, இதெல்லாம் கேர்ள்ஸ் லேடிஸு 3/4ங்க. Night pant set, pyjama set, top and bottom set, pyjama செட்டுங்க. அடுத்து லெகின்ஸு பாருங்கள், நிறையா வெரைட்டி இருக்குது சார். லெகின்ஸில் 10 பீஸ் 10 கலரு. இப்படி ஜெகின்ஸ் இருக்குது சார். ஜெகின்ஸ் இந்த மாதிரி ஜெகின்ஸு, இன்னர் வேறு, பட்டியாலா பாருங்கள், இது பட்டியாலா. இது பார்த்தீங்கன்னா ஜெகின்ஸு, ப்ளைனு, பிரிண்டடு, செக்குடு எல்லா வெரைட்டி இருக்குது சார். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா டாப்ஸு கலெக்ஷன், நிறைய டிஷர்ட், லேடிஸ் டிஷர்ட்டு இந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா டாப்ஸு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குர்த்திஸு, இப்படி வெரைட்டி நிறைய இருக்குது சார். வாட்ஸ்அப்பில் போய்ட்டு நீங்கள் ஹாயின்னு மட்டும் மெசேஜ் பண்ணால் போதும். உங்கள்கிட்ட நம்மகிட்ட நைட்டி முதலாந்து இருக்குது சார். எல்லாமே நைட்டிலாம் பாருங்கள், இந்த மாதிரி 10 piece 10 colour, different different colour வந்துடும். நைட்டி இருக்குது உங்களுக்கு. வெறும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் 120 ரூபாயிலிருந்து இருக்குது. 120 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட 220 ரூபா வரைக்கும் எல்லா வெரைட்டிக்கும் சார். நைட்டி பாருங்கள், நிறையா கலர்ஸில் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கும். வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஹாயின்னு மெசேஜ் பண்ணுங்கள், மாடல் ரேட்டு எல்லாமே வந்துடும். நீங்கள் பாருங்கள்.